எப்ப பார்த்தாலும் பிள்ளையோட நிறை குறையா இருக்குது, இவன் சாப்பிட மாட்டான், என்ன என்ன செஞ்சு இந்த சாப்பாட்டை கொடுத்து இவன் நிறைய கொஞ்சம் கூட்டுறேன்னு சொல்லி நிறைய தாய்மார பிரச்சனை இது. ஸோ இதுக்கு தான் இன்றைக்கு நாங்க சில டிப்ஸ்களை வந்து கதைக்க போறோம். ஒரு நாளும் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்குற நேரம் கஷ்டப்படுத்தி கொடுக்காதீங்க, வலுக்கட்டாயப்படுத்தாதீங்க. அதுக்குன்னு சொல்லி சில டிப்ஸ்களை நான் இன்றைக்கு பகிர்ந்து கொள்றேன். பிரயோஜனமான ஆட்கள் இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதுல முதலாவது, உங்களோட பிள்ளைய இன்னொரு பிள்ளை சாப்பிட்றதோடு சேர்த்து ஒப்பிட்டு எந்த நாளும் பேசுறத வந்து கட்டாயம் நீங்க இன்னைக்கே நிறுத்தணும். இது அந்த பிள்ளையோட சாப்பாடு சாப்பிட்ற அந்த ஹேபிட்ல ஒரு நெகட்டிவான, ஒரு எதிர்மறையான ஒரு எஃபெக்டை கொண்டு வரும். ரெண்டாவது, டிவியை காட்டிக்கொண்டு அல்லது போனை காட்டிக்கொண்டு சாப்பாடை கொடுக்கறது, சாப்பாட்டை ஊட்டுறதை நீங்க நிப்பாட்டணும். மூன்றாவது, பிள்ளைக்கு எதை எடுத்தாலும் சாப்பாட்டை சொல்லி பேசுறது, ஏசுறது, அதை நிப்பாட்டணும். இந்த மூணு விஷயத்தை முதலாவது நீங்க நிப்பாட்டணும். அடுத்ததாக நான் கதைக்க போறது எப்படி சாப்பாடு தின்றத்தை வந்து பிள்ளைக்கு ஊக்கப்படுத்தலாம்னு சொல்லி. முதலாவதாக, உங்களோட பிள்ளை சின்ன பிள்ளை ஒரு பால் குடிக்கிற பிள்ளையா இருந்துச்சுன்னு சொன்னா, அந்த பிள்ளைக்கு பொட்டி பால் கொடுக்கறதா நீங்க இருந்துன்னு சொன்னா, அந்த பொட்டி பால் கொடுக்கறது அல்லது பால் கொடுக்குற முறைமையில நீங்க மாற்றத்தை கொண்டு வரணும். பிள்ளை எழும்பின உடனே அநேகமான தாய்மார் என்ன செய்வாங்க, ஒரு பால் பாட்டில்ல பாலை ஊத்தி வச்சிருப்பாங்க. அதை பிள்ளை காலையிலேயே அதைத்தான் முதலாவது குடிக்கும். குடிச்சதுக்கு பிறகு என்ன நடக்கும், பிள்ளை அதுக்கு பிறகு காலை சாப்பாடு சாப்பிடாது. ஏன்? ஏற்கனவே பிள்ளையோட வயிற்றுல அந்த பால் குடிச்சதுல வயிறு நிரம்பிட்டு அதுக்கு பிறகு பிள்ளை சாப்பிடாது. ரெண்டாவது என்ன நடக்கும், பிள்ளைக்கு ஏதாவது சின்ன பிஸ்கட் அது இதுல வந்து ஒண்ணு சாப்பிட்றான் இல்லைன்னு சொல்லி போட்டு ரெண்டாவது கொடுப்பாங்க காலையில சாப்பாடுக்கு பதிலாக. அதுக்கு பிறகு பிள்ளை அதை சாப்பிட்டு போட்டு திரும்பியும் ஒரு பால் போத்தல் ஒன்று கேட்கும் பிள்ளை. அல்லது அவங்க பிரஸ்ட் ஃபீட் பண்றவங்க இருந்தான்னு சொன்னா பிரஸ்ட் ஃபீடிங்கை திரும்ப கொடுப்பாங்க. கொடுத்த உடனே திரும்பியும் பிள்ளையோட வயிறு அந்த பாலாலையும் பிஸ்கட்டாலையும், அதுக்கு பிறகு பால் சாப்பாடு பிள்ளை திரும்ப சாப்பிடாது. அதே மாதிரி நைட் வரங்காட்டிலும் அது போய்க்கொண்டே இருக்கும். ஸோ இதுல நான் உங்களுக்கு சொல்ற முதலாவது அட்வைஸ், இந்த காலையிலே எழும்பின உடனே பிள்ளைக்கு இந்த பால் போத்தலை கொடுக்கறத முதலாவது நிப்பாட்டணும். நீங்க பிள்ளை காலையிலே பசியோட எழும்பு போகுது, எழும்பின உடனே நீங்க சாப்பிட்றதுக்கு ஏதாவது வீட்டுல தயார் பண்ணி வச்சிருக்க சாப்பாட்டை பிள்ளைக்கு நீங்க கொடுக்கணும். பசியோட எழும்பு பிள்ளை அதை முதலாவது சாப்பிடும். முதல்ல 2-3 நாள் அல்லது ஒரு கிழமைக்கு ஒரு சேலஞ்சா இருக்கும். பிள்ளை அழும். பிள்ளை அழுகிறதால ஒன்றுமே உங்களுக்கு நடக்க போறதில்லை. அழுது போட்டு என்ன நடக்கும், அதுக்கு பிறகு அவர் வந்து அந்த பிள்ளை வந்து ட்ரெயின் ஆயிரும். காலையில் எழும்பின உடனே இந்த சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லி சாப்பிட்றதுக்கு பிறகு வேணும்னு சொன்னா நீங்க ஒரு சின்னதா கொஞ்சமா வந்து பால் கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா சாப்பிட்றதுக்கு முந்தி எந்த காரணம் கொண்டும் பிள்ளைக்கு அந்த பால் பொட்டில கொடுக்க கூடாது. ரெண்டாவது விஷயம், பிஸ்கட்னு சொல்ற விஷயம் ஒரு பொருத்தம் இல்லாத சாப்பாடு பிள்ளைகளுக்கு. என்ன நடக்கும், பிள்ளை பிஸ்கட்டை சாப்பிடணும்னே பிள்ளைக்கு அதுக்கப்புறம் சாப்பிட்ற ஒரு மூடே வராது. ஸோ இந்த பிஸ்கட் கொடுக்கறது எந்த வகையான பிஸ்கட்டா இருக்கலாம், கொடுக்கறத நீங்க தவிர்த்து கொள்றது மிக மிக நல்லது. அடுத்ததாக, பிள்ளைய நீங்க சாப்பாடு தயார் பண்ற நேரம் பிள்ளைய ஊக்குவிக்கிற மாதிரி பிள்ளையையும் நீங்க தயார் பண்ற நேரம் உங்களுக்கு பக்கத்திலே வச்சுக்கொண்டு நாங்க எப்படி சாப்பாடை தயார் பண்றோம்னு சொல்ற ஒரு இதுல பிள்ளையை நீங்க ஈடுபடுத்தலாம்.
சின்ன பிள்ளைகளை எந்த வகையிலையும் ஈடுபடுத்த முடியாது. ஆனா அவங்கள்ட்ட காட்டலாம், நாங்க எப்படி எப்படி உங்களுக்கு சாப்பாடு சமைக்கிறோம், என்னென்ன போட்டுறோம் சொல்லி அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை தூண்டி அந்த சாப்பாட்டை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து நாங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட்டை தூண்டி பிள்ளைகளுக்கு சாப்பாடை சாப்பிட்ற அந்த இதை வந்து உணர்ச்சியை தூண்டலாம் நம்ம. அடுத்ததாக சாப்பிட்ற நேரம், சாப்பிட்ற பிளேஸ், ஒரே இடத்துல ஒரே மாதிரியான நேரத்துல சாப்பிட்றதுக்கு பிள்ளைய பழக்குங்க. ஒவ்வொரு நேரம் தவறி தவறி இன்றைக்கு ஒரு காலையிலே 9 மணிக்கு சாப்பாடு, நாளைக்கு 10 மணிக்கு சாப்பாடு, நாளை அன்றைக்கு காலையிலே 5, 3, இந்த 8 மணிக்கு சாப்பாடு என்று சொல்லி அந்த டைமை டிஃபரெண்ட் பண்ண வேணாம். பிளேஸையும் பிள்ளைக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு பிளேஸ்ல வச்சு சாப்பாடை கொடுக்கறதுக்கு பழக்கம் நாங்க. ஒரு இடத்த பிள்ளை ஐனைக்கு இருந்தா நாங்க சாப்பிட்ற டைம், சாப்பிட்ற பிளேஸ் இதான்னு சொல்ற அந்த ஃபீலிங் பிள்ளைக்கு அது வரணும். வந்துச்சுன்னு சொன்னா சரியான முறையில பிள்ளை சாப்பிடும். பிள்ளை வளர்ந்து வர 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 என்ன நடக்கும்னு சொன்னா பிள்ளைக்கு தேவையான சாப்பாடு உங்களுக்கு அடல்ட்டுக்கு பெரியாக்களுக்கு தேவையான சாப்பாட்டு மாதிரியே சாப்பாடு கொடுக்க நாங்க பழகணும். பிள்ளையோட சாப்பாடுல இருக்கக்கூடிய தண்ணியின் அளவு வந்து குறைக்கணும். நாங்க இந்த பால் அல்லது சாப்பாட்டு தண்ணி தன்மையான சாப்பாடுகள் கொடுக்கறத வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு வரணும். இந்த பிள்ளைக்கு வளர்ற பிள்ளைக்கு நியூட்ரிஷன் வந்து எனர்ஜி வந்து மிக கூடுதலாக தேவைப்படும். அப்ப இந்த தண்ணித்தன்மையான சாப்பாடுகள்ல அந்த எனர்ஜியின் அளவு குறைவா இருக்கும். ஸோ தண்ணித்தன்மையை குறைச்சி திக்கான தன்மையாக சாப்பாட்டை மாற்றி மாற்றி வரணும் பிள்ளையோட வயது கூட கூட. ஸோ இவ்வாறான சில டெக்னிக்களை பயன்படுத்தி பிள்ளைகளுக்கு சாப்பாடு நாங்க கொடுக்கலாம். அடுத்து இன்னொன்று நாங்க மிக முக்கியமா இது பண்ணணும், சின்ன பிள்ளைகள் பெரியாக்கள் மாதிரி மெயினான 3 நேரம் சாப்பிட்டு போட்டு இருக்காது. பிள்ளைக்கு அடிக்கடி பசி வரும். அப்ப சாப்பாடையும் வந்து நாங்க கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்க ரெடி பண்ணலாம். இடையில கொடுக்குற அந்த ஸ்நாக்ஸ் அதுகளுக்கு தான் நாங்க கூடுதலா இந்த பிஸ்கட் வந்து கொடுக்கறது. அதுக்கு பதிலாக நீங்க வீட்டிலேயே பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய ஏதாவது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்களை ஏதாவது தயார் பண்ணீங்கன்னு சொன்னா அது பிள்ளைக்கு கடும் பிரயோஜனமாகவும் இருக்கும், ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். பெஸ்ட் ஃபுட் என்ன ஃபுட்னு சொன்னா வீட்டுல ப்ரிப்பேர் பண்ற ஃபுட் தான். கடையில வாங்குற எந்த ஃபுட்டா இருக்கட்டும் அது எல்லாம் அதுக்கு பிறகு வாரதுதான். ஸோ எந்த ஃபுட் நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்களோ அதான் உங்களோட பிள்ளைக்கு பெஸ்டான ஃபுட். ஸோ இது முக்கியம். இதுல வந்து சில பிள்ளைகளை கட்டாயம் டாக்டர்ஸ்ட காட்டணும். எப்படியான பிள்ளைகள், நிறை அதிகரிப்பே வராத சில பிள்ளைகள் இருக்கும். உங்களோட அந்த CHDR பிள்ளைகள்ட்ட நிறை அளந்து மார்க் பண்ற புக் ஒன்று இருக்கும். அந்த புக்ல பாத்தீங்கன்னு சொன்னா அதுல பிள்ளைகளோட நிறை வந்து கடுமையா கீழ் பகுதியில், அதாவது அந்த ஆரஞ்சு கலர்ல ரெட் கலர்ல போற பிள்ளைகளை கட்டாயம் டாக்டர்ஸை வந்து காட்டணும். அடுத்தது உங்களோட பிள்ளைக்கு கூடுதலான வாந்தி, சாப்பிட்ட உடனே வாந்தி வருது, அப்படி இல்லாட்டி டயரியா போற பிரச்சனையோட பிள்ளைக்கு இருந்துச்சுன்னா கட்டாயம் டாக்டர்ஸை வந்து காட்டணும்.